அதனால் நாரத முனிவர் அங்கு வந்தார்.
அப்படி அந்த யாகத்திற்கு
தர்மா, ஐவரும் ஒரு பெண்ணை மணந்து, ஏன்னா அது பாரத கோயில், அதனால நான் விளக்கமா சொல்லாம
ஆமா பாருங்க, நல்லா தெளிவா சொல்லி டிஃபன் ஆகட்டும் சாப்பிட்டு போலாம்.
இல்ல, அதனாலதான் சுருக்கமா ரத்தன சுருக்கமா சொல்றேன்.
ஆ
தெளிவா சொல்லு.
இல்லடா ரொம்ப நேரம் ஆகும்
இல்ல பாரத சொல்லிட்டாங்க.
அது எம்மா நேரம் ஆனாலும் சரி, பொழுது வந்தா
மணி பத்து ஆகட்டுமே. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, புத்தூர்ல இருந்து வெங்கடேசன் வரான் வெங்கடேசன் வரான்னு சொன்னா நாங்க ஆட்சி கடையில உட்காந்துருக்கோம்.
மொத்த பேர் வந்து உட்காந்து
அந்த எனக்கு தம்மாண்டாடி சொன்னான்.
அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
என்ன சொல்லுவாங்க?
சரி, பின்னாடி பேசிக்குவோம்.
உனக்கோசம் தான் நீங்க ஆட்டமே
வாசுமா அவர் பாஸ்.
நாரத முனிவர் வந்தார்.
ஏய் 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 ஆமா
வந்தவர் தர்மா, ஒரு பெண்ணை ஐவர் மணந்து ஒன்றாக வாழ்ந்து வருகிறீர்கள்.
வருகிறது
ஏய் ஏய் ஏய்
உங்களுக்குள் ஏதாவது மனக்கசப்பு வந்து அதனால் ஒரு பிரச்சனை உருவாகி
வந்து
ஆமா
நீங்கள் பிரிய நேரலாம்.
ஏய்
அப்படி பிரியாமல் இருக்க வேண்டும் என்றால்
என்றால்
ஏய்
நீங்கள் ஐவரும் சேர்ந்து ஆண்டுக்கு திரௌபதியுடன் ஒருவர் வாழ வேண்டும்.
ஏய்
ஒரு ஆண்டுக்கு
ஏய்
அப்படி வாழும் காலத்தில் மற்றொருவர் பார்க்க நேர்ந்தால் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும்.
ஏய் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும்.
பார்த்த பாவம் நீங்க.
நீங்க வேண்டும் என்று நாரத முனிவர் தெரிவித்தார்.
அதன்படியே வாழ்ந்து வந்தோம்.
ஏய் ஏய்
அப்படி வரும் சமயத்திலே ஒரு நாள்
சமயத்திலே
ஏய் ஏய்
இந்திரபிரஸ்தத்திலே கிராம மக்கள் எல்லாம்
ஆமா
ஏய் ஏய் ஏய்
அந்தணர்களோடு ஓடோடி அரண்மனைக்கு வந்தார்கள். அர்ஜுன மகாராஜா, அர்ஜுன மகாராஜா, விலங்குகள் எல்லாம் பயிர்களை அழிக்காது,
ஏய் அழித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா,
எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்ல,
இந்த பயிரெல்லாம் அழிந்து விட்டால் அவருடைய குடிப்படை வாழ முடியாது என்று உன்னிடம் முறையிட்டார்கள்.
ஏய்
அதை கேட்ட நான் என்ன செய்தேன்?
ஏய்
ஓடி அரண்மனைக்குள் ஆயுத சாலைக்குள் புகுந்தேன்,
ஆமா, அரண்மனைக்குள்ளே
புகுந்து ஏய்
ஆயுதங்களை எடுத்தேன். அப்படி திரும்பி வரும்போது
வரும்பொழுது பார்த்தா
வரும் பொழுது
அண்ணனிடம் விடைபெற வேண்டுமே
ஏய்
சொல்லிட்டு போலாம்.
அப்படின்னு அப்படி தர்ம ரூம திரும்பி பார்த்தேன்.
ஏய்
தர்மரும் அம்மன் பாஞ்சாலியும்
திரௌபதியும்
ஏய்
பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க.
அதான் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க.
பேசிட்டு இருந்தாங்க. ஒன்னா இருந்து பாத்துட்டீங்க.
ஒரு ஒரு அறைக்குள்ள இருந்தாங்க.
பார்த்துட்டோம்.
அதான் அவங்க வேற தப்புக்கு போறவங்க இல்லையா, அவங்க தான்.
மனதுக்குள் வைத்துக் கொண்டேன்.
ஏய் ஏய்
கானகம் சென்றேன், விலங்கினங்களை கொன்றேன்,
இருவரும் பேசிக் கொண்டிருப்பது
ஏய்
புனித குடிமக்கள் குறை
குடிமக்கள் குறையை தீர்த்தேன். நாரதற்கு கொடுத்த வாக்கின்படி யாத்திரை புறப்பட்டேன்.
ஏய் ஏய்
அதனாலதான் அந்த உருமாற்றம்.
இப்போ இந்த பாவம் தர நீங்க சன்னியாசியா போறீங்க.
ஆ சன்னியாசி சன்னியாசி.
பின்ன என்ன பின்ன என்னதான் இருக்கிற சன்னியாசிகளா யாத்திரை போறேன்.
மா இப்ப ஐயா, இந்த உருவத்துக்கும் இந்த வேஷத்துக்கும் இந்த சன்னியாசி ரூபத்துக்கும் ஊர் ஊரா போனா சொம்பு சொம்பா ஊத்துவாங்க.
டே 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 சன்னியாசி வேற,
யாத்திரை போறவங்க பேரு என்ன?
அது அவங்க இது வாங்கி போறவங்கடா, முத்திரை கத்திர குத்திக்குவாங்க.
அதை இப்போ நம்ம போறோமே,
இந்த காவி உடைய வந்து தீட்சை வாங்குறதுன்றது இது கேள்ற, தீட்சை வாங்குறதுன்றது.
அது காவி விட, இந்த மஞ்சா விட
தீட்சை வாங்கிட்டா மறுபடியும் வீட்டுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆமா, அப்படியே கூட வேண்டியதுதான்.
அப்படி மழையா நான் அப்படியே போக போறேன். நம்ம கதையெல்லாம் பின்னாடி கேளு.
இதா
அந்த நாரதர் வாக்குப்படி அப்படி நாரதருடைய வார்த்தைப்படி புறப்பட்டு
படி
ஆமாங்க.
தீர்த்த யாத்திரை வந்திருக்கிறீர்கள். எங்க போனோம்?
எங்கெங்க சென்றீங்க?
உன் விருப்பப்படி நீ எங்க போற நான் கூட வர போறோம்.
கூட வருவீங்களா?
நீ எந்த கடைக்கு போனாலும் வர போறோம்.
இல்ல நீ வருவியா?
கடைக்கு இல்லப்பா, எங்க எந்த கோயிலுக்கு போனாலும்
கோயிலு
கோயிலுக்கா? அவர் எங்க போனாலும் நான் போறேன்னா எனக்கு கடமை ஆகுது.
இந்த கடைக்கு போற புத்தி மாறல போறோம்.
தண்ணி இருக்குங்களா?
போய் வாடா சார், அப்புறமா
அது ராத்திரி கலந்து வச்சுக்கிறாங்க.
யாருக்கா? இதே சொல்லிட்டு போடு எல்லாருக்கும்.
நான் காசி நதி கடந்து அரோகரா அரோகரா கங்கையில் முழுகி வந்தே காசி மாநகரம் சென்று அங்கே கங்கையிலே நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து விசாலாட்சி அம்மனை வணங்கி அங்கிருந்து புறப்பட்டு.
சென்று நீராடி தரிசித்து வணங்கி.